Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் புலி ஒன்று பதுங்கி இருக்கு. இதை கார்ல இருந்து பார்த்தவங்க அதை பார்க்கறதுக்காக காரை நிறுத்தி இருக்கிறாங்க. பின்னாடியே பைக்கில் வந்த ரெண்டு பேரும் கார் எதுக்காக நிற்குது அப்படின்னு பைக்கை ஸ்லோ பண்ணி அப்படியே நின்று இருக்கிறாங்க. அப்பதான் இந்த சம்பவம் நடக்குது. புதருக்கு பின்னாடி இருந்த புலி வேகமாக ஓடி வந்திருக்கு பாருங்க. இந்த லேடி கீழே தரையில தான் நிற்கிறாங்க. பைக்ல ஏறலாமா அப்படியே போகலாமா அப்படின்னு தெரியாம ஓடிட்டு இருக்காங்க. அவருமே இன்னும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணல. எப்படி அந்த இடத்த விட்டு நகர்ந்தா போதும் அப்படின்னு ரெண்டு பேரும் வேகமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டு பாதை வழியா போகும்போது ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி தான். அந்த பக்கம் ஒரு பெரிய யானை நின்று இருக்கு. இந்த விஷயம் தெரியாம அதுக்கு ரொம்ப நெருங்கி போயிட்டு ரெண்டு பேரு. இந்த ரெண்டு பேரையும் பார்த்தது யானை வேகமா துரத்த ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. மின்னல் வேகத்துல ஓடுறாங்க. ஆனா யானையும் அதே வேகத்துல ஓடி வந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இது வந்து பூங்காவில் இருக்கிற ஒரு பெரிய கூண்டு. இந்த கூண்டுக்குள்ள ஒரு சிங்கம் இருக்குது. இந்த ஆளு கீழே எதையோ போட்டுட்டு அதை எடுக்கிறதுக்காக அந்த மரத்தை பிடிச்சி கீழே இறங்குறதுக்கு போறாரு. உள்ள ஒரு ஆள் நுழையிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதும் சிங்கம் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஆஜராயிடுச்சு பாருங்க. மரத்துல மேல நின்னவர் அப்படியே வலிக்கு வலிக்கு கீழே வந்து கடைசியில சிங்கத்துக்கிட்டே மாட்டிக்கிட்டாரு. அது கூண்டுக்குள்ள தானே இருக்குது. அது பாக்குறதுக்குள்ள நம்ம பொருளை எடுத்துட்டு மேல வந்துடலாம் அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் நடக்காத கதை. நம்ம நினைக்கிறத விட அது ரொம்ப வேகமா இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல இதே மாதிரி தான் சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக எல்லாரும் போயிட்டு கடைசியில சிறுத்தையை பார்த்ததும் எல்லாரும் அங்கிருந்து ஓடி வந்துட்டாங்க. இவர் ஒரு ஆள் மட்டும் அதை சமாளிச்சிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல இருக்கிற எல்லாரும் வேகமா ஓட்டம் எடுத்து ஓடுறதை தான் பாக்குறோம். வந்தது ஒரு சிறுத்தை தான். எங்க ஓடுதுன்னு தெரியாம மதிலெட்டி தாவி ஓடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மலைப்பாம்பு கிட்ட சிக்கிக்கிட்டு அதை விட்டு நகர முடியாம அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். மலைப்பாம்பு தானே அப்படின்னு நினைப்போம். ஆனா அது ஒரு தடவை நம்மளை பிடிச்சது அப்படின்னா அதோட பிடியில இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அப்படியே ஆளை ஒரேடியா இருக்கிறதுக்கு தான் பார்க்குமே தவிர அதை விடவே செய்யாதான். அதனாலதான் அதுகிட்ட கையோ காலோ மாட்டுச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றதே ரொம்ப சிரமம். எப்படியாவது அந்த பாம்பு கிட்ட இருந்து அவரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் முயற்சி பண்றாங்க. கயிறெல்லாம் கட்டி என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாங்க. ஆனாலும் அது இன்னும் பிடிய தளர்த்துற மாதிரி தெரியல. இப்படிதான் அந்த மலைப்பாம்பு கிட்ட ஆடு கண்ணுக்குட்டி இதெல்லாம் சில நேரங்களில் சிக்கிக்கிட்டு அதுல இருந்து வெளியவே வர முடியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது குரங்கோட சேட்டை தான். இங்கே இந்த காம்பவுண்ட்லேருந்து எட்டி தாவி போய் ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை அப்படியே தள்ளிட்டு போகுது பாருங்க. எட்டி தாவுறதுல குரங்கு மிஞ்சுறதுக்கு ஆள் இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் புழுதி பறக்க நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். யானை பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமான உருவம். அதே மாதிரி அது செய்கிற வேலைகளும் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இங்கே ஒரு பெரிய தூண் இருக்குது பாருங்க. இந்த பெரிய நுழைவாயில ஒரே தட்டில் அப்படியே தட்டி கீழே போட்டுடுச்சு. அடுத்தது இந்த கட்டடத்துக்குள்ள போன யானை உள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு வழி இல்லாததுனால அப்படியே கட்டடத்தை இடிச்சு தள்ளிட்டே வெளியே வருது பாருங்க. யானைக்கு இல்லாத வழியா அப்படின்னு கடைசியில் அந்த கட்டடமே மொத்தமா இடிஞ்சு போயிடுச்சு. யானையோட முழு பலத்தை கண் தட்டாம பார்த்தாலும் நம்ப முடியாது. இங்க இருந்த ஆட்கள் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேக வேகமா ஓடிட்டு இருக்கிற யானை கூட்டத்தை தான் பாக்குறோம். இந்த யானைகளுக்கு பாதை எங்க இருக்குது அப்படின்னு தெரியல. அதனால இந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள அங்கேயும் இங்கேயுமா நுழைஞ்சு ஓடிட்டு இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து ஓடுன ஓட்டத்துல நாலஞ்சு குடிசையெல்லாம் கூட கீழே விழுந்துடுச்சு பாருங்க. ஊருக்குள்ள வந்து எங்க போறதுன்னு தெரியாம இப்படி திபு திபுன்னு ஓடிட்டு இருக்கு. இங்க இந்த வீடியோல பாக்குற டாக் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கு. ரெண்டு பூனைகள் நல்லா சண்டை போட்டு கடைசியில பூனையோட சண்டை இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இந்த விஷயம் இந்த நாய்க்கெல்லாம் தெரியாது. திடுத்துப்புடு பக்கத்துல ரெண்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கவும் என்னவோ ஏதோன்னு நினைச்சு எங்க ஓடுறோம்னு தெரியாம அந்த நாய் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம். சண்டை போடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையான்னு நினைக்கிற மாதிரி தான் எப்படியோ இதை தூக்கத்துல இருந்து எழுப்பி விட்டாச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரெண்டு நாய்களை ரெண்டு கல்லுல கட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த வழியா பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு நாய் வந்து அங்கே இங்கேயுமா நடந்துட்டு குரல் கொடுத்துருக்கு. அவ்வளவுதான், அதோட குரலை கேட்டதும் இந்த நாய்க்கு அங்க இருக்கவே முடியல. அந்த பெரிய கல்லையும் சேர்த்து இழுத்துட்டு எவ்வளவு வேகமா ஓடி வந்திருக்கு பாருங்க. முன்னாடி நிக்கிற நாய் இதை பார்த்து திகைச்சு தான் போச்சு, எப்படி இழுக்க முடியாம இழுத்துட்டு போகுதுன்னு. பக்கத்து தெரு நாயை விரட்டுறதுக்காக போகுதா இல்ல பாசத்தினால அது பின்னாடி ஓடி போறதுக்காக போகுதா? முன்னாடி நிக்கிற நாய் என்னென்னவோ சொல்லி அதை தடுக்கிறதுக்கு பாக்குது. ஆனா அது சொல்றதெல்லாம் இது கேட்கிற மாதிரி தெரியல. நேரா மெயின் ரோட்டுக்கே போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குது ராத்திரி நேரத்தில் நடந்த ரொம்ப பயங்கரமான ஒரு சம்பவம் தான். ஒரு ஆள் ரொம்ப வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. எதை பார்த்து இவ்வளவு வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அடுத்த செகண்டே பின்னாடி ஓடி வந்தது ஒரு பெரிய யானை. கையில டார்ச் லைட்டும் வச்சுட்டு இந்த யானையை பார்த்து தான் இந்த ஓட்டம் ஓடி வந்திருக்கிறாரு. யானையும் பின்னாடி ரொம்ப நெருங்கி பக்கத்துல வந்துடுச்சு. யானை குண்டா இருக்குதே, நம்ம தான் முதல் ஆளா ஓடி போவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா யானை குண்டா இருந்தாலும் நம்மளை விட வேகமாவே ஓடி வரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். ரெண்டு சிங்கங்கள் துரத்திட்டு வரதை பார்த்ததும் இந்த விலங்கு அப்படியே மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கு. ஆனா ரெண்டு சிங்கங்களும் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தெரியல. மரத்துக்கு அடியிலே காத்து இருக்கு பாருங்க. இதை பார்த்த ஒரு யானை அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பக்கத்துல வந்திருக்கு. ஆனா ரெண்டு சிங்கங்களும் சேர்ந்து யானையை துரத்தி விட்டுட்டு மறுபடியும் மரத்துல இருக்கிற விலங்குக்காக காத்திருக்கு. அதே மாதிரி இங்க இந்த வீடியோல வயல் பகுதிக்குள்ள திடீர்னு நுழைஞ்சு வந்த ஒரு யானையை பார்த்ததும் அந்த ஊர்ல இருந்த எல்லாரும் மொத்தமா திரண்டு இருக்கிறாங்க. தனியா இருக்கிற யானை கிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும். இந்த விஷயம் தெரியாம எல்லாரும் பக்கத்துல போய் அதை எப்படியாவது துரத்திடலாமா அப்படின்னு பார்க்க கடைசியில அது வரைக்கும் அமைதியா இருந்த யானை திடீர்னு எல்லாரையும் துரத்த ஆரம்பிச்சது. எல்லாரும் எங்க ஓடுனாங்கன்னே தெரியல. திக்கு திசை தெரியாம அவ்வளவு வேகமா ஓடி இருக்கிறாங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஒரு குரங்கு பார்த்ததும் அந்த குரங்கு கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக பக்கத்துல போயிருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். குரங்கோட சுயரூபம் தெரியாம எப்படி அதுகிட்ட போய் வம்பு பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்க. அப்படியே தலைமால ஏறி உட்கார்ந்ததுன்னா அவ்வளவுதான், மொத்த முடியையும் பிச்சு எடுத்துக்கிட்டு தான் கீழே இறங்கும். அந்த அளவுக்கு குரங்கு ரொம்ப சேட்டைக்கார விலங்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல குளிக்கிறதுக்காக இறங்கி அன்னப்பறவைகள் துரத்துனதுனால மறுபடியும் கரையை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். அன்னப்பறவைனாலே ரொம்ப சாதுவா இருந்துன்னு நினைப்போம். ஆனா அன்னப்பறவை ரொம்ப கோபக்கார பறவை. அதோட ஏரியாவுக்குள்ள யாராவது நுழைஞ்சாங்கன்னா நல்லா நறுக்கு நறுக்குன்னு கொத்தியே அனுப்பி விட்டுருமா. அப்படித்தான் இவரும் இந்த அன்னப்பறவை கிட்ட நாலு கொத்து வாங்கிட்டு தான் கரைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வாத்தோட சேட்டையை தான் பாக்குறோம். ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. எப்படி பின்னாடியே போய் நல்லா நறுக்குன்னு கொத்திட்டு வருது பாருங்களேன். புலி பதுங்குறதை தான் பார்த்திருப்போம். ஆனா வாத்து பதுங்குறதை இப்பதான் முதல் முதலா பார்க்க முடியுது. வாத்து தானே நம்பி பக்கத்துல நடந்து போனதுக்கு கடைசியில ஒரு கொத்து வாங்கியாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள ஒரு டாக் படுத்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு மலை சிங்கம் உள்ள நுழையுது. இந்த மலை சிங்கம் நுழையிறது எல்லாமே இந்த நாய் பார்த்துட்டு தான் இருக்கு. மற்ற நாயா இருந்தா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு அதை விரட்டி விடுறதுக்கு பார்க்கும். ஆனா இந்த நாய் பாருங்க, அப்படி ஒரு ஆளே இங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி அப்படியே அசையாம பொம்மை மாதிரி உட்கார்ந்துருக்கு. இந்த டாக் இப்படி அசையாம இருந்ததுனால பூமாவும் இதை கண்டுக்கல. அப்படியே வீட்டுக்குள்ள போய் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் வெளியே போயிருக்கு. ஆக மொத்தத்துல இந்த பூமா கிட்ட இருந்து இந்த நாய் எப்படி ஈஸியா தப்பி இருக்கு பாருங்களேன். பயங்கர புத்திசாலி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல சிங்கம் அதோட குட்டியோட சேர்ந்து இந்த வேலிக்கு அந்த பக்கம் நிக்குது.
இங்க இருக்கிற ஒரு நாய்க்கு சேட்டையை பாருங்க. வேலிக்கு அந்த பக்கம் தானே இருக்குது, இந்த பக்கம் வராது அப்படிங்கிற தைரியத்துல நல்லாவே கத்தி இருக்கு. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த சிங்கம் இதுக்கு மேல முடியாது அப்படின்னு அப்படியே கேட்டு திறந்து இந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்க. இந்த இடத்துல கேட் இருக்கிற விஷயமே இந்த நாய்க்கு தெரியாது. இத்தனைக்கு சிங்கம் வேற எதுவும் செய்யல. சிங்கம் பக்கத்துல வந்ததும் அப்படியே ஆள் மயங்கி விழுந்துடுச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய உருவத்தை பக்கத்துல பார்த்ததுக்கு அப்புறம் மூச்சு வருமா? அப்படியே கீழே விழுந்தது, எந்திரிக்கவே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த நாய்க்கு சாப்பாடு வச்சிருக்கிறாங்க இந்த தட்டுல. அதை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிற ஒரு குரங்கு தான் பாக்குறோம். குரங்கு பார்த்த நிமிஷத்துல இருந்து கத்த தொடங்கின நாய் அதை நிறுத்தவே இல்லை. கொஞ்ச நேரம் கேட்டுட்டே இருந்த குரங்குக்கு அதுக்கப்புறம் பொறுமை இல்லை. கோபத்துல கடைசியில அந்த பாத்திரத்தை தூக்கி நாயோட தலையிலே நச்சுன்னு ஒண்ணு போட்டிருக்கு. குரங்கு நிக்கிற ஸ்டைலே வித்தியாசமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எரும மாடு ஒண்ணு மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் இந்த சிங்கம் பின்னாடியே போயிருக்கு, இதை பிடிக்கலாமான்னு. காலை தான் கவ்வி பிடிச்சது. எரும மாடு காலாலே எட்டி ஒரு உத உதச்சிருக்கு. கரெக்டா மூக்கிலே உதச்சி விட்டுருக்கும் போல. கவ்வுறதுக்கு ரெடியா இருந்த சிங்கம் மூக்குல அடிபட்டதுனால அப்படியே தரையில விழுந்துடுச்சு. எரும மாடு காலுக்கு எவ்வளவு பலம் பாருங்க, சிங்கம் அசையவே இல்லை. அடுத்தது இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு மீனை தான் பாக்குறோம். இதுக்கு கண்ணுக்கு அடியிலே பபிள்ஸ் மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு அப்படியே ரெண்டு பலூன் ஊதி வச்ச மாதிரி இருக்குல்ல, கண்ணோட ஒட்டி ஒரு பை மாதிரி இருக்கும். இந்த பெரிய பை அப்படியே ரொம்ப மெலிசா இருக்கிறதுனால கூர்மையான பொருட்கள் ஏதாவது மேல பட்டதுன்னா அப்படியே உடஞ்சு போயிருமா. இதை குமிழ் கண்ணோட இருக்கிற தங்க மீன் அப்படின்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா அட்ராக்டிவா இருக்கும். மற்ற மீன்களோட சேர்ந்து போட்டா இதோட பலூன் அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலியான ஒரு காகத்தை தான் பாக்குறோம். திறமசாலின்னு தான் சொல்லணும். ஒரே நேரத்துல எத்தனை பிஸ்கட் அப்படியே அள்ளிட்டு போகுது பாருங்களேன். ஒரு ஆறு ஏழு பிஸ்கட்டை அலேக்க தூக்கிட்டு அப்படியே பறந்து போயிடுச்சு. பயங்கரமான காக்காவா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பார்க்குற மீனோட பேர் பஃபர் ஃபிஷ். பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் யாராவது எதிரிகள் பக்கத்தில் வராங்கன்னு தெரிஞ்சதும் தன்னோட உடம்ப அதுவே ஊதி பெருசாக்கி பெரிய பால் மாதிரி மாற்றிடுமா. அப்படிதான் இந்த டால்ஃபின் பக்கத்தில் வந்ததும் உடம்ப ஊதி பெருசாக்கி பந்தாக்கி வச்சிருக்கு. ஆனால் அந்த டால்ஃபின் அந்த பந்தையே தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ரோட்டில் சைக்கிளில் போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். திடீர்னு ரோட்டோரத்தில் வேலிக்குள்ள இருந்து வேகமாக ஓடி வந்தது ஒரு சிறுத்தை. வந்த வேகத்தில் சைக்கிளில் போயிட்டு இருந்த அவரை கீழே தள்ளி போட்டுட்டு போகுது பாருங்க. நல்ல பெரிய மெயின் ரோடு, பட்ட பகல் நேரம். அந்த ஆள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சைக்கிளை அப்படியே திருப்பிட்டு வந்த பாதைக்கு போயிட்டாரு. ஏதோ இதோட போச்சே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான்.